இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: போச்சென்று விடுக்காதே மூலந்தன்னை, போகையிலும் இருக்கையிரு மனத்தில் பூணு, சேச்சென்று வீரசத்தம் கேளாய் பக்கம், புறந்திருந்து லட்சியத்தை பூட்டி வாங்கு, மாச்சென்று வாசிய நீ தவறொட்டாதே, மனந்தன்னை மூலத்தில் மருவிச் சேர்க்கும், மேச்சென்று கடினம் போல் முன்னே காணும், விடுகாதே மாச்சலாய் விரைந்துண்ணே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: மூலமான அண்டத்தை தன் உடலில் காணும் வழியை விடாமல் போகையிலும் இருக்கையிலும் பயிற்சி செய்ய வேண்டும். உன்னுடைய பக்கத்திலிருந்து வரும் தொந்தரவுகளை கண்டு கொள்ளாமல் உன்னுடைய லட்சியத்தில் உறுதியுடன் பயிற்சி செய். இந்த பயிற்சி தவறாமல் செய்து வந்தால் உனது மனம் அண்ட சக்தியான மூலத்துடன் சேர்ந்துவிடும். முதலிலே கடினமாக தோன்றினாலும் விட்டுவிடாமல் பயிற்சி செய்து வர வேண்டும். இதுதான் இப்பாடலின் விளக்கம். போகர் சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, தியானம் பண்ண சொல்கிறாரு. தியானம் செய்யும்போது இடையூறுகள்லாம் வரும், அதை கண்டுக்கொள்ளாமல் தியானம் பண்ணணும் இறைவனை நோக்கி அப்படின்னு சொல்கிறார்.